அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவை சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
மாறுமுக சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக ஜோதி நம. சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும் முருகனர்கள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிரதாயத்து கொடுப்பவர்களும் இந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம்லாம் நிறைவேறும். அவருக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் எதிர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வல்லாரின் வழித்தோன்றல் மரத்தை மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணுள்ள சட்டைநாதர், முப்பான கொங்கணேரம் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், காப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதால் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கருவா போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், உப்பானகுணம் பிரம்மசித்தர், கேம மச்சமணி நந்திதேவர், கோபான கொரக்க பஞ்சலியார், கூர்மைய இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாத்துக்காதியான வாசமணி கமலமுனி காப்பதானே. மகான் ரோம திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்க திருவடி போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி நின்றது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மார்ஷமா நின்றோது அசதினைவார் குளிகைவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போஸ்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்தியரே தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியை தண்டிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு எண்ணமெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதாம் எக்கியத்து பெந்த யோகி ஆயிரத்தி எட்டு மானாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவு நோய் எதிர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் கிருஷ்ணன் ஐயா ஜெயந்தி அம்மா தம்பதியர்கள் தம்பதியர்களின் இன்று திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்கள் கிருஷ்ணன் ஐயா ஜெயந்தி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். Elite construction elite construction Krishnan ஐயா தியாகராஜ நகரில் இருக்காங்க. அவங்க குடும்பத்தார்கள் தம்பதியர்கள் அவர்களுக்கு இன்று திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் கிருஷ்ணன் ஐயா ஜெயந்தி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு பிரியராம் பிரபு அவர்கள் தம்பி நாவேந்திரன் என்ற தாமோதரன் ஐயா அவர்களுக்கு மலேசியாவில் இன்று மூளையில் அறுவை சிகிச்சை நடந்து நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. அந்த அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிந்து அவருக்கு நல்ல உடல் நலமும் தேக பலமும் ஆரோக்கியமும் கிடைக்க ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நாவேந்திரன் தாமோதரன் அவர்கள் அவர்களுக்கு மலேசியாவில் அறுவை சிகிச்சை நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த அறுவை சிகிச்சை நல்லபடியாக நடந்து அவருக்கு தேக ஆரோக்கியமும் நல்ல உடல் நலமும் மனபலமும் தேக பலமும் கிடைக்க ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை ஊழியர் மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு டாக்டர் சோமசுந்தரம் ஐயா, டாக்டர் உமாமா குடும்பத்தார்கள் காரைக்குடி மற்றும் உயர் திரு சித்ரா அவர்கள் மகன் சக்திவேல் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு சிவசங்கரி என்ற சிவா குடும்பத்தார்கள் மற்றும் ரவிச்சந்திரன் வள்ளிமயில் மகன் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்தில் மற்றும் உயர் திரு வெங்கடேஷ் ஐயா திருமதி ஹேமா வெங்கடேஷ் தம்பதியர்களின் திருமண நாள் அவங்க இருக்கிறது மாலாவி ஆப்பிரிக்கால. திரு வெங்கடேஷ் ஐயா திருமதி ஹேமா வெங்கடேஷ் அவர்களின் திருமண நாள் என்று வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்கள் வெங்கடேஷ் ஐயா ஹேமா வெங்கடேஷ் அவர்களுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்னு வேண்டிக்கிறோம். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆட்சி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. வெளியே வாங்கம்மா.
எல்லாருமே வாங்கிக்கோங்க. முதல்ல பார்த்துக்கலாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்குங்க.
அம்மா உட்காந்துருங்க ஐயா, உட்காந்துருங்க. நீங்க அப்படியே முன்ன வாங்க ஐயா, அப்படியே முன்ன போயிருங்க. அம்மா அப்படியே முன்ன பார்த்து போங்க, முன்ன போங்க.
இங்க போங்க. பின்னாடி இங்க இங்க போய்ங்க.
குடிக்க தண்ணி எவ்வளோ நாளும் குடிச்சிக்கலாம். வாங்க, தேவையான அளவு கேட்டு வாங்கிக்கலாம்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஐயா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. சரிதா தட்டில் வேணுமா சாப்பிட? அதை அங்கே வைங்க. ரைட் ரைட் வாங்கி. அம்மா உங்க உங்க இடது கை பக்கம் நிற்கும். சட்டி கொடுக்கக்கூடாது. அவங்க உங்கள் இந்த விளிம்பு வந்து அவங்க கழுத்தில் கிழிச்சணும். இறக்கி வச்சு இடது கை பக்கமாக கொடுக்கணும். அவங்க போன பிறகு வாங்கணும். என்னம்மா நீ ஆஸ்பத்திரியில தான் வரீங்க? யாரையும் சேர்த்துருக்கா? எந்த ஊருமா?
சங்கரன்
யாரை சேர்த்துருக்கீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் கிட்னி பெண்ணு.
என்ன செய்து?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஆ தினசரி நடக்கிற அன்னதானம் கடந்த பதினோரு வருஷமா நடக்கு. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் ஆசான் கொடுக்குறாங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம். ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் உயர் திரு எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் கிருஷ்ணன் ஐயா ஜெயந்தி அம்மா தம்பதியர்கள் அவர்களின் திருமண நாள் இன்று. திருமண நாள் காணும் கிருஷ்ணன் ஐயா ஜெயந்தி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம். உயர் பிறந்த நாள் பிறந்த நாள் ஜெயந்தி அம்மா பிறந்த நாள் என்று.
சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, வாங்கிக்கோ. வாங்கிட்டு
நான் நீங்க இன்னைக்கு தம்பதி சகிதமா வந்தோம். மற்றும் உயர் திரு ராஜு அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, உங்க குடும்பத்தார்கள். மற்றும் கிருஷ்ணன் ஐயா ஜெயந்தி அம்மா தம்பதியர்கள் இன்று ஜெயந்தி அம்மா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் உயர்திரு பிரியராம் பிரபு அவர்களின் தம்பி நாவேந்திரன் தாமோதரன் மலேசியாவில் அறுவை சிகிச்சை மூளையில அது நல்லபடியாக நடந்து அவருக்கு இந்த ஆபரேஷன் வெற்றிகரமாக முடிஞ்சு அவருக்கு நல்ல உடல் பலமும் தேக பலமும் தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள் அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் சிதம்பர அக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள் மற்றும் டாக்டர் சோமசுந்தரம் ஐயா டாக்டர் உமா சோமசுந்தரம் அவர்கள் குடும்பத்தார்கள் காரைக்குடி மற்றும் சித்ரா அவர்கள் சித்ராமா அவர்கள் மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள் மற்றும் சிவசங்கரி என்ற சிவா அவர்கள் குடும்பத்தார்கள் ரவிச்சந்திரன் வள்ளிமயில் மகள் சூர்யா கௌரி குடும்பத்தார்கள் மற்றும் திரு வெங்கடேசையா திருமதி ஹேமா வெங்கடேசம்மா அவர்களின் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அவங்க இருக்கிறது மாலாவி ஆப்பிரிக்கால. திருமண நாள் கான் தம்பதியர்கள் வெங்கடேசையா திருமதி ஹேமாமா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டி மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனாவும் இருக்கிறது யோசனை குழம்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா முருகா. இந்த ஹோம்காரங்க எங்க நிற்காங்க? ஹோம் பாத்திரம் கொண்டாங்க கொண்டாங்க வரா வந்துட்டு இருக்காங்களா? சரி வந்தோன்னு சொல்லுங்க, என்ன எடுத்து சாம்பார் சாதம் தயிர் சாதம்.
சாம்பார் வரல,
சரி, ரொம்ப நன்றி. பரவாயில்ல.
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
உள்ள போயிட்டு கஞ்சி கிளாஸோட உள்ள போவாதீங்க.
இன்னைக்கு பொரியல் ஊறுகாய்.
கஞ்சி வேணாம், கஞ்சி மட்டும் குடிங்க, இங்கே ஓரமாக நின்று குடிங்க. கஞ்சி கிளாஸோட உள்ள போகாதீங்க.
அம்மா கொஞ்சம் அந்த முன்னாடி வந்து வாங்கிக்கோங்க. சாப்பாடு அங்க உள்ள போய் மறந்துடுறேன். சாப்பாடு வேண்டாங்களா?
அப்புறம் வரிசையாக தான் வரணும்.
ஆமா, வாங்க முடியாது. சாப்பிடுறதுக்கு வெளியே பார்க்குறது எல்லாமே வாங்கலாம்.